ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம ஒகேனக்கல் வந்திருக்கோம். கடலூர்லேருந்து கிளம்பி கரெக்டாக 6 மணி நேரம் ட்ராவல். நாங்கள் வேனில் ஃப்ரெண்டு கூட நைட்டெல்லாம் நல்லா பாட்டு போட்டு டான்ஸ் பண்ணிவிட்டு காலையில் கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் ஒகேனக்கல் வந்தாச்சு. நான் ஒகேனக்கல் வந்துட்டு சுற்றி பார்க்குறேன், ஃபுல்லாக மலை. அதாவது 4 சைடுமே மலை, நடுவில் தான் நாம் இருக்கோம். ஒகேனக்கல்ல மட்டும் ஞாயிற்றுக்கிழமை நல்ல கூட்டம் இருக்குமா. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லா சைட்லேருந்து ஃபேமிலியாக, டூராக, நண்பர்களாக நிறைய பேர் வருவாங்களாம். மற்ற கிழமைகளை விட ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே ஒரு ஜாலியாகவும் இருக்கும், கூட்டமாக இருக்கும், நல்ல கடைகள்லாம் அதிகமாக ரன்னிங்காக இருக்கும். இப்போ வாங்க நம்ம உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக் பேக் நோ யூஸ்ன்னு போட்டிருக்காங்க. மிகவும் நன்றி அவங்க தெரிவிச்சுட்டு என்ட்ரன்ஸ்லேயே தீயணைப்பு வீரர்கள் ரெடியாக எப்போவுமே இருப்பாங்களாம். இங்கே ஹோட்டல் தமிழ்நாடுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே எப்போவுமே ஏசி, நான் ஏசி, நம்ம அங்கேருந்து வரும்போதே ரூம் புக் பண்ணிட்டு வரலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒகேனக்கல் ஒரு நாள் ட்ரிப்பு சூப்பர். ஃபேமிலியாகவோ நண்பர்களாகவோ ஒரு நாள் முழுவதும் மனநிறைவான ஒரு சந்தோஷத்தை நம்ம இங்கே இருந்துட்டு போகலாம். இப்போ நாங்கள் கடலூர்லேருந்து இங்கே வர்றதுக்கு கரெக்டாக 6 மணி நேரம் ஆச்சு. அந்த மாதிரி டயர்டாக வந்து இருக்கிறவங்க இல்லாமல் ரூம் தங்கி நல்லா சந்தோஷமாக கொண்டாடுறவங்க இருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம இந்த நுழைவாயில் உள்ளே போயிட்டு நம்ம எப்பவும் போல் இங்கே என்னென்ன இருக்குது, நம்ம என்னென்ன பண்ணலாம், எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இங்கே இப்போ தான் இந்த என்ட்ரன்ஸ் இந்த ஆர்ச்சி கட்டிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளே இங்கே ஒரு குட்டி குரங்கு அங்கேயும் இங்கேயும் ஓடி தீனி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு சரி நம்ம அப்படியே உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. இங்கே வரவங்க எல்லாமே இந்த குரங்குக்கு வாழைப்பழம், பிஸ்கெட் எல்லாம் வாங்கி போடுறாங்க. அப்படி போடட்டாலும் வாண்டடாக இவங்களும் வாங்கிக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன். இப்போ என் நண்பர்கள்லாம் அந்த உள்ளே போகிறதுக்கு நைட்டு ஃபுல்லாக டான்ஸு போட்டு டயர்டாக செஞ்சு
வந்துட்டுருக்காங்க. நம்ம பார்க்கிங்கில் வேனை பார்க் பண்ணிவிட்டு இப்போ முதல்ல நாங்கள் காலையிலே மீன் வறுத்து சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. அதுக்காக இங்கே கடைசியாக ஒரு இடத்துல மீன், கோழி, கறி எல்லாம் காய்கறி சந்தை மாதிரி இருக்கும். அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். போகும்போதே காலையில் 7 மணிக்கெல்லாம் இட்லி பானை பற்ற வச்சுட்டாங்க. சுட சுட இட்லி வெந்துகிட்டே இருக்குது. எனக்கு பசியில் இட்லி சுட சுட பார்த்தாலே சும்மா 2 இட்லி 3 இட்லியாச்சும் வாங்கி சாப்பிட்டு தான் போவேன். அண்ணா ரெடி ஆச்சான்னு கேட்டேன். அதுக்கு இல்லை தம்பி இன்னொரு 10 நிமிஷம் ஆகுனாங்க. சரி நம்ம அதுக்குள்ளே போயிட்டு மீன்லாம் வந்துடுச்சா, மீன் எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்கி வச்சுட்டு வந்துடலான்னு சொல்லி போயாச்சு. இப்போது இந்த மாதிரி சந்து கேப்பில் தான் போயிட்டே இருப்போம். இங்கே போகும்போது இங்கே ஒரு பள்ளம் தெரியுது பாருங்களேன். இந்த மழை டைம்லலாம் அதிகமாக மழை பெய்யும் போது இந்த பள்ளம் முக்கா வரைக்கும் தண்ணி போகுமா, அவ்வளோ பயங்கரமாக இருக்குமா. இங்கெல்லாம் அந்த தண்ணி அதிகமாக வரும்போது இந்த இடத்துலலாம் விடவே மாட்டாங்களாம். இங்கே நல்லா விளாடுறதுக்கு, சின்ன பசங்க விளையாடுறதுக்கெல்லாம் ஒரு இடம் செட் பண்ணி வச்சுருக்காங்க.
நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, நல்ல ஒரு ஜர்னி, நம்ம சந்தோஷமாக ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அந்த கடை வீதிக்கு வந்தாச்சு. வந்த உடனே எப்பவும் பிராய்லர் கோழி தானா சொல்கிற மாதிரி எடுத்த உடனே பிராய்லர் கோழி தான் இருந்துச்சு. சரி, அதை பார்த்துட்டு நம்ம உள்ளே போகலாம் சொல்லி போய் பார்க்கலான்னு போனேன். இங்கே நமக்கு பெரிய பெரிய கெண்டை மீன், வவ்வா மீன், அதாவது நம்ம மேட்டூர் டேம்லேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி இந்த மீன் ஃபுல்லாக இங்கே தான் வரும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே இந்த ஃப்ரெஷ்ஷை நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். மீனெல்லாம் பாருங்களேன், ஜிலேபி கெண்டை, கண்டையிலே நிறைய விதம் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா அருமையாக ஃப்ரெஷ்ஷாக அப்படி துடிக்க துடிக்கலாம் மீன் கொண்டு வந்து சில இடத்துல வச்சுருக்காங்க. மீன் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே சேல்ஸ் ஆக ஆக அங்கேருந்து மீன் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபேமிலியாக வரவங்க, ஃப்ரெண்டோடு வரவங்க, டீமாக 10 பேர் 5 பேர் வராங்கல்ல, இங்கெல்லாம் நிறைய லேடிஸ் இருப்பாங்க. அவங்க போயிட்டு அவங்கள்ட்ட பேசி இத்தனை 10 பேருக்கு இவ்வளோ சாப்பாடு, வறுவல், குழம்பு, நாட்டுக்கோழி கறி வறுவல், ரசம் வச்சு தரோம், இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி பேசிடுவாங்க. ஆனால் மீனை மட்டும் நம்ம அவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துடணும். மீதி எல்லாம் அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு ரேட் பேசிக்குவாங்க. எனக்கு நான் ஒரு சமையல்காரனாக தெரிஞ்சு எனக்கு அவ்வளோ அதிக ரேட்டும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ ருசியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் செஞ்சு தராங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்பெஷலே இந்த மீன் வறுவல், மீன் குழம்பு, இந்த சாப்பிட்றதுக்காகவே தான் அதிக பேர் இங்கே வராங்க. மற்றபடி டூரிஸ்ட் பிளேஸு, அதனால் விலை அதிகமாக இருக்கும்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எங்கள் கடலூர்லேயே ஒரு கிலோ கெண்டை மீன் 160, வவ்வா மீன் 180ன்னு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வவ்வாவும் சரி கெண்டையும் சரி 150 ரூபா தான் கிலோ. காமனாக எல்லா இடமும் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தால் இங்கேருந்து அங்கே கம்மியாக கிடைக்கும், அங்கேருந்து இங்கே கம்மியாக கிடைக்கும்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ஒரு டிப்ஸு மாதிரி ஒரே ரேட்டாக விற்கிறாங்க, காமனாக விற்கிறாங்க. அது சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி. இந்த அடுப்பை பார்த்தீங்களா, நல்லா மங்களகரமாக பொட்டு வச்சு கோலம் விட்டு வச்சுருக்காங்க. கரெக்டாக இவங்க ஒரு 10 மணிக்கு எரிய ஆரம்பித்தாங்கன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் எரிஞ்சிட்டு தான் இருப்பாங்களாம். இங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாம் இதான் இவங்களுக்கு வேலை. இவங்களுக்கு கரெக்டாக பேசி அந்த எத்தனை பேருக்கோ அத்தனை பேருக்கு குழம்பு வச்சு கொடுத்துருவாங்க. அந்த மீன் குழம்புக்கு இங்கே இருக்கிற ருசியே இந்த சின்ன வெங்காயம் தான். இந்த சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வடவம் இதை போட்டு அப்படியே அம்மியில் அரைச்சி ஐயோ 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 வாங்க வீடியோ இப்போ நிறையா இருக்குது, பார்த்துட்டே இருங்க. காலையில் 7 மணிக்கெல்லாம் இந்த மீன் கடையை ஆரம்பிச்சிடுவாங்க. நாங்கள் காலையிலே மீன் வறுத்து சாப்பிட்ணுன்னு பிளான் பண்ணிட்டோம். நான் வந்து இங்கே ஒரு 6 கிலோ மீன் வாங்கி வெட்டுறதுக்கு கொடுத்துட்டேன். ஒரு கிலோ 20 ரூபா தான். அழகாக சூப்பராக நமக்கு க்ளீன் பண்ணி ஸ்லைஸாக வெட்டி கொடுத்துட்றாங்க. அப்புறம் நண்பர்களாக வரும்போது யாராவது சமைக்க தெரிஞ்சால் இங்கேவே நமக்கு விறகு, நம்ம பாத்திரம் இல்லை நம்ம வீட்டிலேருந்தே சிலிண்டர் அடுப்பு வட்டம் எடுத்துகிட்டு வந்து அழகாக சாப்பாடு வடிச்சிட்டு மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்து சாப்பிட்லாம். நமக்கு அது ஒரு நல்ல ஒரு ஜாலி தானே, நாமளாக செஞ்சு சாப்பிட்றது. இந்த இடம் பாருங்கள், இந்த இடத்துக்காக தான் இந்த ஒகேனக்கலே இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஃபால்ஸில் தண்ணி ஊற்றும். இந்த படகுல போயிட்டு தான் அந்த தண்ணியில் அப்படியே உங்களை நினச்சிட்டு வருவாங்க. நான் ஏதோ ரெண்டாவது முறை வரேன், இப்பயும் நாங்கள் போகலை. காசு ரொம்ப அதிகம். 3 பேருக்கு 1500 ரூபா கேட்குறாங்க. நாங்கள் ஒரு டீமாக வந்தோம், ரொம்ப அதிகமாகிடுச்சு, சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். கண்டிப்பாக ஒகேனக்கலுக்கு வந்தால் இந்த படகுல போயிட்டு வந்தால் தான் இந்த ஜெர்னியுடைய முழு திருப்தியை நம்ம அடைய முடியும். இட்லி சுட சுட எடுத்துட்டாங்க. பார்த்த உடனே நானே இலையை போட்டு போய் உக்காந்துட்டேன். ஆனால் ஒரு 3 இட்லியாச்சும் வைங்கன்னு என்னென்ன இருக்குன்னு கேட்டாங்க. மீன் குழம்பு தான்ப்பா இருக்குது, சட்னி சாம்பார்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் சரி காலையிலே ஊற்றுங்கன்னு சொன்னேன். இட்லி வச்சு மீன் குழம்பு ஊற்றுனாங்க, சாப்பிட்டுட்டேன். கொஞ்சமாக மீன் குழம்பும் கவரில் கட்டி வாங்கிக்கினேன். நண்பர்களே, என்னுடைய வீடியோ கண்டென்ட்டு பிரியாணி தான், சமையல் தான். உங்களுக்காக வளர்ந்த ஒரு மாஸ்டர்களுக்காக நான் சொல்லி கொடுக்குறேன். ஆனால் இந்த மாதிரி ஏதோ நான் ஒரு இடத்துக்கு போகும்போது சின்னதாக உங்களுக்காக விளாக் மாதிரி இருந்தாலும் இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது நான் ஒரு டிப்ஸு மாதிரி சொல்லுவேன். இங்கே நாங்கள் அந்த மீன் வறுத்த எண்ணெயிலே உப்புமா செய்ய சொல்லி நண்பர்கள் சொன்னாங்க. செஞ்ச செம்ம டேஸ்ட்டு. ஆனால் இப்படி செய்யணும்னு நான் சொல்லலை, உங்களுக்கு பிடிச்சா செய்யுங்க. இப்போ நான் மீன் வாங்கிட்டு வந்துட்டு இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சாந்து வீட்டிலே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இஞ்சி பூண்டு சாந்து, தனி மிளகாய் தூள், மீன் வறுவல் மசாலா, உப்பு, சால்ட்டு உப்பு, லெமன் சாறு, கொஞ்சமாக மிளகு சீரகம் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலு. ஆனால் எனக்கு இங்கே அரிசி மாவு கிடைக்கல. அதனால் ரவை ஒரு 1/4 கிலோ வாங்கி அதில் ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். மீன் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள், வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும். காலையிலே மணி கரெக்டாக 7:20, 7:20க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சுட்ட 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 மீனை வறுத்து இந்த எண்ணெயில் உப்புமா செஞ்சு வச்சு சாப்பிட்டோம். இதுவே எங்களுக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையில் குடும்பத்துக்காக, கஷ்டத்துக்காக, கடத்துக்காக எவ்வளோ ஓடி ஓடி உழைக்கிறோம். கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி இடத்துல குடும்பத்தோடு வந்து இந்த மாதிரி உக்காந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்களேன். அந்த ஒரு நாளே நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ வாங்க, இப்போது அந்த எண்ணெய் பொரிச்சேன் இல்லையா, அந்த மசாலாலாம் அடியில் நிற்கும்ல, நான் எண்ணெய் எடுத்துகிட்டு கொஞ்சமான எண்ணெயில் இந்த ரவையை வறுத்துக்கிறேன். எப்போவுமே நீங்கள் ரவையை இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உப்புமா செய்யும்போது இந்த கெட்டி கெட்டியாக உருண்டலாக மேலே வெந்திருக்கும், உள்ளே வெந்திருக்காது, இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு தவறு இருக்கும். அது இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரவையை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எப்பவும் போல நமக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி அதில் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வறுக்கணும். தீயை விட்டுறக்கூடாது.
நமக்கு அந்த பொன்னிறம் வந்த உடனே தேவையான வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதம், அதாவது ரொம்ப பொன்னிறமும் விட்டுறக்கூடாது, வதங்காமலும் விட்டுறக்கூடாது. கண்ணாடி பதம். கருவேப்பிலை சேர்த்துக்குங்க, பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. எங்கள்கிட்ட இங்கே என்ன இருந்துச்சோ அதுதான் நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். ஆனால் உப்புமாவில் கருவேப்பிலை, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனை கிடைக்கும். இப்போது அந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வெந்த உடனே நான் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளியை சேர்த்து தக்காளியும் அதேமாரி குழைய விட்டுறக்கூடாது. அப்படியே முக்கால் பாகம் வெந்த உடனே நம்ம அளவு தண்ணியை ஊற்றிடணும். இதுக்கு சால்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. இந்த ஜக்கில் ஒரு ஜக்கு ரவை, அதாவது 1.5 கிலோ நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒரு ஜக்கு ரவைனா 2 ஜக்கு தண்ணி. அதாவது முன்னாடியே நம்ம எண்ணெயில் ரவையை பொரிச்சிட்டோம். ஒரு ஜக்கு ரவைக்கு 2 ஜக்கு தண்ணி ஊற்றி நம்ம ரவையை அப்படியே அள்ளி போடலாம். இதே நம்ம எண்ணெயில் இந்த ரவையை பொரிக்கலைன்னா எப்படி கொட்டுவோம்? ஸ்லோவாக தூவுன மாதிரி கொட்டணும். ஒரு ஆள் கிளறினிக்கினே இருக்கணும். கொஞ்சம் நீங்கள் விட்டு கெட்டி ஆகிட்டாலும் உண்டை உண்டலாக கெட்டி கெட்டியாக ஆகிடும். நமக்கு சாப்பிடவும் பிடிக்காது. நல்ல ஒரு குழஞ்சி நல்ல ஒரு பதம் கிடைக்காது. அதனால் எப்போவுமே எண்ணெயில் முன்னாடி ரவையை லேசாக வதக்கிக்கிங்க. ரவை உப்புமா செய்யும் போது சரியான தண்ணி, சரியான உப்பு, சரியான காரம் இதை சேர்த்தாலே போதும், நமக்கு சாப்பிட அவ்வளோ சூப்பராக ருசியாக இருக்கும். இங்கே நாங்கள் அந்த மீன் வறுத்த மசாலாவிலே நம்ம உப்புமா செஞ்சுருக்கேன். நண்பர்கள்லாம் சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அங்கே பக்கத்தில் போகிற வரவங்களாம் கேட்டாங்க, காலையிலேயே நீங்கள் மீன் வறுத்து சாப்பிட்றீங்க, சூப்பர் சூப்பர் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு போயின்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்க்க உடனே பதைக்கும். இங்கே எல்லாருமே அதிக ஆர்வத்தோடு வர்றது மீன் சாப்பிட தான். வீட்டில் இருந்தே பிளேட்டு, கரண்டி, பாத்திரம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணி, கேன் தண்ணி எல்லாத்தையும் நண்பர்கள்லாம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கேட்டேன், சாப்பாடு நல்லாயிருக்கு, உப்புமா சூப்பராக இருக்குன்னாங்க. அங்கே மீன் குழம்பு ஊற்றிருக்கு பார்த்தீங்களா, அந்த இட்லி கடையில் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அதை ஒரு நண்பர் ஒருத்தவர் ஊற்றி சாப்பிட்டார், இன்னும் சூப்பராக இருக்குன்னாரு. இவர் தான் சுரேஷ், என் நண்பர், கேரளாக்காரு. மூணாருக்கு எங்களை இட்டுன்னு போகிறேன் இட்டுன்னு போகிறேன்னு ஏமாத்தினுக்கிறாரு. இப்போது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் டீம் டீமாக நண்பர்கள் வந்து அங்கங்கே அவங்கவுங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. சில நண்பர்கள் செய்ய தெரியாமலே அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சு சாப்பிடுவாங்க. இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கும். இப்போது இங்கே நிறைய குரங்கு இருக்குது. இங்கே இருக்கிற குரங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு நாங்கள் போகிறதுக்குள்ளே ஏதாவது வாங்கி தரணும்னு நினச்சேன். சரி நீ இரு உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போனால் நம்மளை கடிக்க வருது. கிட்ட போகும்போது இது மாதிரி தான் கோவப்படும். ஆனால் நம்ம சீக்கிரமாக கடிக்காது. அதுமாரி நம்மளை மிரட்டுற மாதிரி திரும்ப கத்திக்கிட்டே இருக்கும். பாருங்கள் அது எப்படி கத்துதுன்னு. குரங்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் 1வதுலேருந்து 10வது வரைக்கும் படிக்கிற வரைக்கும் எங்கள் ஸ்கூலில் இவங்க ஒரு டீமாகவே இருந்தாங்க. அதுலேருந்தே பார்த்து பார்த்து அது கூட விளையாடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் அவர் கூட நான் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வெளியில் வந்த உடனே கரும்பு ஜூஸு, போன உடனே எல்லாரும் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு எடுத்த உடனே இங்கே முதல்ல எல்லாம் வந்த உடனே தொங்கு பாலம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாறையிலேருந்து இன்னொரு பாறைக்கு அப்படியே தொங்குற மாதிரி சூப்பராக இருக்கும். ஆனால் அதில் அதிகமாக தண்ணி ஓடும் போது தான் ரொம்ப ஆசையாக இருக்கும். நாங்கள் போகிற டைமில் தண்ணி அதிகமாக இல்லை.
இப்போது இந்த தொங்கு பாலத்துக்கு டோக்கன் போட்டுட்டு உள்ளே போயிட்டு சூப்பராக அதில் நின்று பார்த்தா நல்லா பயங்கரமாக இருக்கும். நான் போகலை, வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கே நின்று எடுத்துட்டேன். இந்த ஒகேனக்கல்ல ஒரு முக்கியமான விஷயமே இதுதான். இந்த பாறையிலேருந்து இந்த ஒரு பக்கத்தில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த பாறைக்கு போகணும். அந்த நடுவில் இருக்கிறதா தொங்கு பாலமும், அதுக்கு போகிறது தான் நம்ம அந்த ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸ்னால் இது ஃபால்ஸில் இது குட்டி ஃபால்ஸு, சுற்றி போகணும். அதான் ரொம்ப பெரிய விஷயம். ஊர்க்காரங்க மட்டும்தான் அந்த பாலத்தை வழியாக விடுவாங்க. ஃப்ரெண்டுங்க எல்லாமே இங்கே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க. ஒகேனக்கல்ல இது ஒரு ஸ்பெஷல். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இங்கே பார்த்தீங்களா தண்ணி, அங்கே போயிட்டு நல்லா ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வந்தால் தான் ஒகேனக்கல்லோட ஜர்னி முடிஞ்சு போச்சு. காலையில் வரோம், காலையில் எதெல்லாம் சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் சில இடத்த சுற்றி பார்க்குறோம், எண்ணெய் தேய்க்கிறோம், குளிக்கிறோம். திரும்ப குளிக்கிறதுக்கே நமக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிடும். அந்த தண்ணியில் இறங்கினா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அப்புறம் ஏஞ்சி இருக்கும்போது எல்லாம் பசியாக இருப்பாங்க. உடனே நாங்கள் டக்கு டக்குன்னு போயிட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ணும். இங்கே எல்லாம் பசியோடு போனதுனால நான் பிரியாணி செஞ்ச வீடியோ எடுக்க முடியல. அதனால் உங்களுக்கு நான் இங்கேருந்து பிரியாணி எடுத்து காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு டைமே எனக்கு கிடைக்கல. நமக்கு எவ்வளோ வேணால் மன கஷ்டம் இருக்கும், ஃபேமிலி பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு வரும்போது நமக்கு அந்த சந்தோஷத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி அரைச்சி வச்ச மீன் குழம்பு பயங்கரமாக இருக்கும். இது இங்கே தான் இப்படி வச்சு கொடுப்பாங்க. இப்போ நம்ம இங்கே வடி பிரியாணி செஞ்சோம், நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளால் எடுக்க முடியல. என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன், சமையல் வீடியோ போட்டிருக்கேன். தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை, சரியான அளவு. உண்மையிலுமே நீங்கள் ஒரு 2, 3, 4 வீடியோ தொடர்ந்து முழுவதும் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வருவீங்க. அந்த அளவுக்கு நான் ஒர்த்தாக எடுத்து உங்களுக்கு பேசி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவிலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வருவது, வருடம் முழுவதும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஒரு நாள் காசு செலவினம் வேஸ்ட்டு தான். ஆனால் ஒரு நாளில் நம்ம மீதி இருக்கிற நாளெல்லாம் வேஸ்ட்டாக போயிடாது. ஒரு நாள் நீங்கள் மெனக்கெட்டு உங்கள் ஆறுதலுக்காக, உங்கள் சந்தோஷத்துக்காக இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு ஒரு ஜாலியாக போயிட்டு வாங்க. நண்பர்களோட ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட ரொம்ப முக்கியம், ஒகேனக்கல் போகும் நண்பர்கள், ஃபேமிலி எல்லாருமே முன்னாடி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட நம்பர் ஏதாவது வாங்கி நெட்டில் எடுத்து அங்கே பார்க்குற மாதிரி இருக்கா, தண்ணி இருக்கான்னு கேட்டு போங்க. அங்கே அடிக்கடி மூடிடுவாங்க. இது ரொம்ப முக்கியம். கடைசியாக ஒரு சின்ன விஷயம், அங்கே போகும் நண்பர்கள் கண்டிப்பாக சண்டை போட்டுக்காதீங்க. ஏன்னா நம்ம சந்தோஷத்துக்கு ஒரு பங்கு தான் அங்கே போகிறோம். அங்கே நீங்கள் கோவப்பட்டு சண்டை போடுறதுனால எல்லோருடைய சந்தோஷமும் மன நிம்மதியும் கெட்டு போகுது. நன்றி.